மான் நான் தேடி வந்த மான் இங்கேதான் இருக்கிறது. அந்த மான் அது எந்த மான்? அது என் சொந்த மான்.
சொந்த மானா?
ஆமாம்.
சரி, அதற்கு ஏதாவது விசேஷ அடையாளம் இருக்கிறதா?
நான் தேடி வந்த மானுக்கு இருப்பதோ இரண்டு ஏ கால்கள்.
இரண்டு கால் மானா?
ஆம், நான் நாடி வந்த மானுக்கு இல்லாதது இரண்டு கொம்புகள்.
கொம்பு இல்லாத மானா?
அடிமானே, என் தேனே, என் பின்னாலே வந்து விடுமானே, நாம் இருவரும் ஜோடியாக சென்று விடலாம் மானே.
வேடனே, நீங்கள் சொல்லும் அடையாளத்தை எல்லாம் பார்த்தால் நீங்க மானை தேடி வந்தது போல இல்லை.
ம் பின் எதை தேடி வந்ததாக தெரிகிறது உனக்கு?
நீங்கள் ஏதோ வம்பு செய்ய வந்திருக்கிறீர்கள் போல.
ஏதோ அழ அழுவது போல தெரிகிறது. ஏன் அழுகிறாய் தோழி? எதுக்கு அழுகிறாள் வள்ளி? என்னவென்று கேள். எனக்கே பாவமாக இருக்கிறது.
தாங்களே கேளுங்கள்.
ஏன் வள்ளி கண்ணீர் விடுகிறாய் என்னை பார்த்தா?
ஆமாம்,
இந்த வள்ளி எப்படி சிக்க வைக்கிறது? எதுக்குமே சிக்க மாட்டல் போல் இருக்கிறது.
நீங்கள் முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க.
இந்த பெண்களிடத்தில் வந்தால் இதே வம்புதான். எப்ப எடுத்தாலும் பார்த்தாலும் கிளம்புங்கள் கிளம்புங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, என்ன செய்வது? கிளம்புகிற மாதிரி எனக்கு யோசனை இல்லை. நான் தனியாக வந்தேன், இனி ஜோடியாகத்தான் திரும்பி செல்லுவேன்.
கௌசல்யா தேவி அக்கா அருகில் உள்ள இருக்காங்க, போய் ஜோடியா சேருங்க. கிளம்புங்கள் வேடனே.
தன்னானே நானே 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 நன்னா, ஓம் தன்னானே நானே நானே நன்னா.
ஏ நன்னே நன்னா நன்னா நன்னே நன்னா நன்னே நானே நன்னா ஓ நன்னா நன்னே நானே நன்னா.
ஏய் அடடா மங்கையே செங்கையில் வர்ண கவன் கோர்த்து அங்கம் மேலிந்திடவே, வனத்து கிளி எங்கும் பறந்தோடாதே.
நன்னே நன்னா நன்னா நன்னே நன்னா நன்னா நன்னே நானே நன்னா ஓ நன்னா நன்னே நானே நன்னா.
ஏய் அடடா மங்கையே செங்கையில் வர்ண கவன் கோர்த்து அங்கம் மேலிந்திடவே, வனத்து கிளி எங்கும் பறந்தோடாதே.
நன்னே நன்னா நன்னா நன்னே நன்னா நன்னே நானே நன்னா ஓ நன்னா நன்னே நானே நன்னா.
ஏ ஏ அடடா அங்கமெங்கும் பொங்கும் தங்கமான மங்கையை தேடியே நானும் வந்தேனே, அடிமானே அடியே நிற்க விடாதே.
ஏ அட எட்டாத வார்த்தைகள் எந்தனிடம் பேசிய கொட்டாவி விடாதேடா, வனவேடுவா மட்டமாக பேசாதேடா.
ஏய்! அடடா முத்து போல பல்லழகி முன்கோப சொல்லழகி கத்தி போல கண்ணழகியே அடிமானே கனிவான பெண்ணழகியே.
ஏய் அட கோணலான வார்த்தைகள் வீணாக பேசிய தானாக ஆடாதேடா, வனவேடுவா தானாக ஆடாதேடா.
ஏ ஏ ஏ அடடா அங்கமெங்கும் பொங்கும் தங்கமான மங்கையே தேடியே நானும் வந்தேனே அடிமானே வாடியே நிற்க விடாதே.
ஏ அட எட்டாத வார்த்தைகள் எந்தனிடம் பேசிய கொட்டாவி விடாதேடா, வனவேடுவா மட்டமாக பேசாதேடா.
ஏய்! அடடா பல்லாக்கு போல் இருக்கும் பஞ்சமணி மீதினிலே உல்லாசமாயிருப்போ அடிக்கிளியே ஒன்று கூடி இன்பம் காணுவோ.
ஏய் அட பத்தினி சீதையா செத்து மாடிந்தானே பத்து தலை ராவணனும், அட மூடா பத்து தலை ராவணனும்.
ஏ ஏ அடடா செத்து மடிந்தாலும் சித்தமே உன்னிடத்தில் மொத்தமாக இருக்குதடி அடிமானே முத்தம் ஒன்று கொடுத்தேடடி.
ஏய் அட தண்டு மட்டும் பேசாத தன்னால உன் சிரசு துண்டாக மடிந்திடுமே, அட வேடுவா துண்டாக மடிந்திடுமே.
ஏ ஏ அடடா தண்டு முண்டும் பேசவல்லே கண்ணான கண்மணியே செண்டான மல்லிகையே அடிமானே பெண்டாக வர வேணும்.
ஏ அட பத்தினி சீதையா செத்து மாடிந்தானே பத்து தலை ராவணனும், அட மூடா பத்து தலை ராவணனும்.
ஏ ஏ அடடா செத்து மடிந்தாலும் சித்தமே உன்னிடத்தில் மொத்தமாக இருக்குதடி அடிமானே முத்தம் ஒன்று கொடுத்தீடடி.
ஏ அட தண்டு மட்டும் பேசாத தன்னால உன் சிரசு துண்டாக மடிந்திடுமே, அட வேடுவா துண்டாக மடிந்திடுமே.
ஏ ஏ அடடா தண்டு மட்டும் பேசவல்லே கண்ணான கண்மணியே செண்டான மல்லிகையே நீ எனக்கு பெண்டாக வர வேணும்.
ஏய்
ஏ ஏ அட தானனே நானே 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 நன்னான் தனானே நானே நானே நன்னான்.
ஏ
ஏ ஏ ஆந்தை.
தகதைகளோம் திகதைகளோம் தாதா தைய தைய தோம் தை. இப்படியே நீங்கள் வம்பு செய்தால் நான் அண்ணர்களை அழைத்திடுவேன்.
ஓஹோ அப்படியா?
ம்.
அண்ணர்களை அழைத்து விடுவாயா?
ஏழு பேர் அண்ணன்மார்கள் இருந்து.
ஓ சரி, அழாத அழாதே, உன் அழுகை துடைத்து விடுகிறேன்.
இல்லை வேண்டாம்.
அண்ணர்களை எல்லாம் வர சொல்ல வேண்டாம், நீ அழுதால் நானே துடைத்து விடுகிறேன். ம். தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏ செய்தா தன்னே நன்னே நன்னா தன்னே நன்னே நன்னா தன்னை நானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏ, ஏ. அட யாரடிச்சார் கண்மணியே, அட யாரடிச்சார் கண்மணியே, நீ அடித்தாரை சொல்லி விடு, அப்பொழுதே சங்கரிப்பேன்.
செய்தா தன்னே நன்னே நன்னா தன்னே நானே நன்னே நன்னா தன்னை நானே நானே நன்னா நானே நானே நன்னா.
ஏ, அட யாரடிச்சார் கண்மணியே, அட யாரடிச்சார் கண்மணியே, நீ அடித்தாரை சொல்லி விடு, அப்பொழுதே சங்கரிப்பேன்.
ஏ ஏ செய்தா தன்னே நன்னே நன்னா தன்னை நானே நன்னா.